Welcome to all in one Nandini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். வராகி அம்மனை இப்படி வழிபட்டால் கடன் தீரும். இது பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வராகி அம்மனை ஏன் வழிபடணும், எதுக்கு வழிபடணும், அந்த வழிபாடு எப்படி செய்யணும், யார் செய்யணும் அப்படிங்கிறதும், அந்த வழிபாட்டும் போது நம்ம என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் செய்யும் நல்லது தாங்க நமக்கு நல்லது தேடி வரும். இந்த வீடியோ உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லவராகத்தான் இருப்பீங்க. நம்ம பணத்தடை, கடன் பிரச்சனை இதெல்லாமே நீங்கிறதுக்கு, பண வரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். பக்தர்கள் மனமுருகி கூப்பிட்ட குரலுக்கு கண்முன்னே வந்து நிற்கக்கூடிய அற்புதமான தெய்வம் தான் வராகி அன்னை. அந்த மாதிரி அன்னையை நம்முடைய துன்பம் தீர நாம் வழிபடும் போது அவர் நிச்சயம் நமக்கு அருள் புரிவார். அந்த வகையில் நம்முடைய பணத்தடை நீங்க வராகி அம்மனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பணவரவை அதிகரிக்க வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதும், பணவரவு அதிகரித்தாலே பாதி பிரச்சனை குறைஞ்சிடும் தானே. இதற்கு வராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலையை சாற்றி வழிபடணும். இந்த வழிபாட்டை நீங்க வீட்டில் செய்யக்கூடாது, ஆலயத்துக்கு போய் தான் செய்யணும். இதை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வர செய்யணும். அப்படி செய்யும் போது பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு பெருகும். இதனால பணவரவு அதிகரித்து உங்க கடனை அடிக்க அடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா கடன் அடைய வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்க்கலாம். பணம் வந்தாலே கடன் அடைந்து விடுமே, பிறகு எதற்கு இந்த தனி வழிபாடு அப்படின்னு யோசிக்கலாம். எத்தனையோ பேருக்கு கையில பணம் இருந்து வாங்கிய கடனை அடைக்க முடியாது. அதிலேயுமே சில இடங்கள்ல வாங்கிய கடனை எப்போதுமே அடைக்க முடியாம தொடரும். அப்படியான கடன்ல இருந்து இந்த பரிகாரம் உங்களை காப்பாத்தும். இந்த பரிகாரத்துக்கு இரண்டு சிகப்பு நிற சின்ன துணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு துணியிலும் இருபத்தி ஏழு மிளகை வச்சு கருப்பு நிற நூலுனால கட்டிக்கோங்க. இந்த மிளகை வச்சு தீபம் ஏற்றணுங்க. அதுக்கு இரண்டு அகல் விளக்கு, மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்குங்க. அதில் நல்லெண்ணெயை எடுத்துக்கோங்க. varahi amman ஆலயத்துக்கு சென்று அவருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றி எரியும் போது தீபத்திற்கு முன்பாக நீங்க நின்று யாரிடம் பணம் வாங்கினீர்கள், எவ்வளவு தொகை கடனாக வாங்கினீர்கள் அப்படிங்கிறத சொல்லி அது விரைவில் அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஒருவேளை உங்க வீட்டின் அருகில வராகி அன்னை ஆலயம் இல்லாம போனா பைரவருக்கு இந்த முறையில தீபம் ஏற்றலாம். இந்த வழிபாட்டை ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யணுங்க. பணவரவு அதிகரிக்கவும் கடன் தீரவும் இந்த வழிபாட்டு முறை ரொம்ப உதவிகரமா இருக்குங்க. இதன் மூலமா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் பெருகும். அதற்கு உங்களுடைய முயற்சியும் கட்டாயமா தேவைங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வராகி அம்மனை வந்து வழிபடணும், வீட்டிலையே வழிபடுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிய கேட்டிருந்தீங்க. அதுக்கானதும் சொல்கிறேன். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வராகி அம்மனை நம்ம வீட்டில் எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராகி அம்மனோட முழுமையான அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம இதை தெளிவாக பார்க்கலாம். வராகி வழிபாடு அப்படின்னாலே மாலை நேரத்தில் தான் வந்து செய்யணுங்க. மாலையில் ஆறரை மணிக்கு மேலே வராகி வழிபாட்டை வீட்டில் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை தயார் செஞ்சுக்கோங்க. வராகி அன்னையோட திருவுருவ படத்துக்கு செம்பருத்தி பூக்களை வச்சு வறுமை நீங்க வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. உங்களை உங்களுடைய வீட்டில் ஒருவேளை வராகி அம்மனோட படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமியையே வராகி தாயாக நினைச்சி அவளுக்கு செம்பருத்தி பூக்களை வைக்க வேணும். செம்பருத்தி பூ இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் உள்ள பூக்களை பூஜைக்கு பயன்படுத்தலாம், தவறு ஏதும் கிடையாது. வராகி அன்னைக்கு வந்து கிழ கிழங்கு வகைகள் வந்து நைவேத்தியமாக வந்து படைக்கலாம். எந்த மாதிரியான கிழங்கும் வந்து படைக்கலாம். இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டில் செய்யும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னா அளவில்லாத மகிழ்ச்சியும் மன நிறைவும் வந்து கிடைக்கும். இந்த வழிபாட்டை நம்ம என்னைக்கெல்லாம் செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதியில varahi deviயை மனதார வழிபடுங்க. வீட்டில் குடும்பமாக அமர்ந்து மனமுருக பிரார்த்தனை செய்தால் தீய சக்திகள் எல்லாமே விரட்டி காத்தருள்வாள் அந்த varahi devi. varahi அன்னையோட வழிபாட்டுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம குடும்பத்துல சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கு, யார்கிட்டயாவது பணம் கேட்டோம் அப்படின்னா தரேன்னு சொன்னவங்க திடீர்னு இல்லைன்னு சொல்லிடுறாங்க அப்படின்னா அந்த தடை வந்து நீங்கும். நீங்கி உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு சம் உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் திடீர்னு நடக்கும். அல்லது இதை விட இன்னும் பெஸ்டான ஜாப் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் வேலையே கிடைக்கலன்னு கவலைப்பட்டிருக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை நல்ல முறையில கிடைக்கும். அதே மாதிரி தீய சக்திகள் விலகி நன்மை நடங்க. காரிய தடை அகலும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அது வந்து நல்ல முறையில நடக்காம நமக்கு வந்து அது அப்படியே ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா varahi amman தாயை வந்து வழிபடுங்க. உங்களுடைய தடைகள் எல்லாம் த தவிர்க்கப்படும். நீங்க ஒரு இன்டர்வியூ போறீங்க அப்படின்னா varahi amman தாயை மனதார நீங்க வேண்டிக்கிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நீங்க வந்து நினைச்சபடி அந்த வேலை உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு வழிபாடும் வந்து பார்த்தீங்கன்னா மனதார நம்பிக்கையோட நீங்க வந்து செய்யணும். எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது காப்பாற்றப்படும். நீங்க கடவுளுக்கு செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடையிறதுக்கான வழிபாடு. அந்த கடவுளை வழிபடுறதுக்கு கூட அந்த கடவுளுடைய அருள் வந்து வேண்டும். உங்களுக்கு varahi அம்மனோட அருள் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்க இவ்வளோ நேரம் உங்களால பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பா varahi amman உங்களுக்கு அருள் புரிவாங்க. அவங்களுடைய வழிபாட்டை தொடருங்கள். நன்றி.